மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே! யானுனைத் தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே! அதாவது பாலை காலமறிந்து ஊட்டும் தாயை காட்டிலும் மிகவும் அன்பு கொண்டு பாவியாகிய என்னுடைய உடம்பை உருக்கி உள்ளொளி பெருக்கி, அதாவது உள்ளத்தில் ஞானத்தை பெருக்கி அழியாத இன்பமாகிய தேனை பொழிந்து நான்கு புறங்களிலும் உடன் திரிந்த அருட்செல்வமே சிவபெருமானே, நான் உன்னை தொடர்ந்து உறுதியாக பற்றி கொண்டேன். நீர் இனிமேல் எங்கே எழுந்தருளி செல்வது? நன்றி.